செப்டம்பர் மாதத்தில் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும், எங்கெல்லாம் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிறத மிக விரிவாக பார்க்க போகிறோம். எப்படி நமக்கு கடந்த சில நாட்களாக நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் சென்னையில மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் பதிவாச்சு. 19 சென்டிமீட்டர், 16 சென்டிமீட்டர்னு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இது போன்ற மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதும் இனி வரும் நாட்கள்ல இருக்குமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் கேளுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் ரொம்பவே முக்கியமான ஒரு நாட்களா இருக்கு. செப்டம்பர் மாதத்துல இதுவரை இல்லாத மழை பொழிவும் நமக்கு அதிகமா இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயங்கள்ல மழையினுடைய தீவிரமும் பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பா கொட்டி தீர்க்கும். மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம் எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு. ஆகவே நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் எந்த தேதியில வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணுங்க. தமிழகத்தில் ஆகஸ்ட் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்கும். இந்த தேதிகள்லாம் நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மழை வந்த பிறகு சொல்லலை அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏன்னா நம்ம முன்கூட்டியே தகவல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் 26 முதல் 28 வரை மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதத்துல முதல் வாரம் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த இரண்டு காலகட்டங்களிலும் சரி, ஆகஸ்ட் 26 முதல் 28, அதுக்கப்புறம் செப்டம்பர் முதல் வாரங்களிலேயே நல்ல ஒரு மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பா பதிவாகும். சரிங்க, மாவட்ட வாரியா நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கனமழை கண்டிப்பா இருக்கு. மாற்ற கருத்தே இல்லை. ஏன்னா இங்க மழை இன்னும் முடியலை. சும்மா ஒரு நாள் மழை வரல அப்படிங்கிறதுக்காக நம்ம அவ்வளோதான் மழை இதுக்கப்புறம் வரவே வராது அப்படிலாம் முடிவு எடுத்துட முடியாது. பார்த்தீங்கல்ல, சென்னையில் கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர், குறைஞ்சபட்சம் 10 சென்டிமீட்டர், அதிகபட்சம் 13லேருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிட்டு போயிருக்கு. மிக கனமழை முதல் அதிக கனமழை வரைக்கும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு சென்னையில். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வடகிழக்கு பருவமழை வரவே இல்லை. தென்மேற்கு பருவமழையிலேயே நமக்கு இந்த அளவுக்கு சென்னை பொறுத்த வரைக்கும் மழை கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு வடகிழக்கு பருவமழையில ஒரு தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு தாழ்வு பகுதி கரையை கடந்தா எந்த அளவுக்கு ஒரு மழை பதிவாகுமோ அது போல இந்த தென்மேற்கு பருவமழையில அதிகமான மழை பொழிவு நிறைய மாவட்டங்கள் கூடுதல் மழையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை முடியல. வரும் நாட்களில் மீண்டும் கனமழை கண்டிப்பா பதிவாகும். பகல் நேரங்களில் கொஞ்சம் வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்க மாதிரி தான் தெரியும். கவலைப்படாதீங்க, ஆனால் மழை வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அப்போ சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இரவு, நள்ளிரவு, அதிகாலை இந்த 3 நேரங்களில் மட்டும் நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்பாக வரும் நாட்களில் எதிர்பாருங்க. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள். உள் மாவட்டங்களில் ஏற்கனவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு நிறைய இடத்துல பதிவாச்சு. கடந்த 2-3 நாட்களாக பெரும்பாலான பகுதிகளில், குறிப்பாக திருவண்ணாமலையினுடைய வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்குன்னு எல்லா பகுதிகளிலும் மழை பொழிவு தீவிரம் அடைஞ்சது. அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல மிதமான மழை, ஒரு சில இடத்துல கனமழையும் பதிவாச்சு. நம்ம எப்பயுமே சென்னை மட்டுமே பார்க்கறது கிடையாதுங்க, மற்ற மாவட்டங்கள் பற்றி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் நிறைய பேர் வானிலை அறிக்கை கேட்காததுனால அவங்க மாவட்டங்கள் நம்ம பேசுகிறோமா பேசலையாங்கிறது தெரியாமல் போயிடுது. அதனால் தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களிலும் இரவு நள்ளிரவில் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். சில சமயங்களில் கனமழையும் ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் முழுவதுமாகவே மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பகலில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை இந்த பகுதிகளில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே கடந்த 2-3 நாட்களாக ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூரில் பரவலாக நல்ல ஒரு மழை வாய்ப்பு ஆங்காங்கே பதிவாச்சு. தொடர்ந்து ஆகஸ்ட் இறுதியிலும் நம்ம மழை பொழிவுகள் இந்த இடங்களில் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட பகுதிகள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த இடங்களும், அதாவது மயிலாடுதுறையில் ஆரம்பிச்சு, நல்லா கேட்டுக்கோங்க, மயிலாடுதுறையில் ஆரம்பிச்சு தூத்துக்குடி வரைக்கும் இந்த கடற்கரையோர பகுதிகளாக இருந்தாலும் மற்றும் உள் பகுதிகளாக இருந்தாலும் மழை வாய்ப்புகள் செப்டம்பரில் உங்களுக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு மட்டும் மிதமான மழை அல்லது கனமழை மட்டும்தான் வருது, மிக கனமழையே வர்றதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. செப்டம்பர்ல உங்களுக்கு மிக கனமழை அதிகமாக இருக்கு. முதல் வாரத்தில் எதிர்பாருங்க. இந்த மயிலாடுதுறையில் ஆரம்பிச்சு தூத்துக்குடி வரைக்கும். அப்போ எந்தெந்த ஊர்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் வரைபடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மயிலாடுதுறையில் ஆரம்பித்து தூத்துக்குடி வரைக்கும் நிறைய மாவட்டங்கள் இருக்கு.
அப்போ இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக செப்டம்பர் முதல் வாரத்தில் கனமழை தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூரில் மிதமான மழை தொடரும். சில சமயங்களில் வானம் மேகமூட்டம், இரவு நேரங்களில் மிதமான மழை தொடர வாய்ப்பு. நீலகிரி மற்றும் கோவையில், கோவை நகர பகுதி வானம் ஓரளவு மேகமூட்டம், லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டத்தை தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசியிலும் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை மட்டும் மாத இறுதியில உண்டு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில வந்து அதிக கனமழை தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை, அதுதான் உண்மை. அதாவது ஒரு 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் நீலகிரியில அந்த மாதிரி ஏதாவது மழை வருமானு சில பேர் கேட்டிருந்தீங்க. அந்த அளவுக்கு மழை கிடையாது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி பொறுத்தவரை தற்போதைய நிலவரப்படி, இன்றைய வானிலை நிலவரப்படி மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வரும் நாட்களில் உங்களுக்கு கனமழை ரொம்ப தீவிரமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதையும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு மட்டுமே பரவலாக மழை பொழிவு தொடர்ந்து காணப்படும். வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்று சுழற்சியும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தென்சீன கடல் பகுதிகளில் நம்ம ஏற்கனவே ஒரு புயல் சின்னத்தை பத்தி நம்ம நேற்று பார்த்தோம். எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னு எங்களுக்கு தெரியல. பார்க்கலனா போய் மறக்காம பாருங்க. கஜிகி புயல், அந்த புயலுடைய பெயர் கஜிகி புயல். அது எங்க இருக்குன்னா தென்சீன கடல் பகுதிகளில் இந்த வியட்நாம் போன்ற பகுதிகளை மிரட்டிக்கிட்டு இருக்கு. தாய்லாந்து, வியட்நாம், அப்புறம் தென்சீன பகுதிகள், இந்த கடலோர பகுதியில ரொம்ப மோசமாக மிரட்டிக்கிட்டு இருக்கு. இந்த இது அப்படியே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த புயல் அங்கே கரையை கடந்து அதுக்கப்புறம் வங்கக்கடல் பகுதிகளை ஒரு காற்று சுழற்சியாக நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால வட மாநிலங்கள்ல பெரும்பாலான பகுதி நல்ல ஒரு மழையினுடைய தீவிரமும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே இனி வரும் நாட்கள் இந்த புயல் வங்கக்கடல்ல வந்து இன்னொரு புயலாக, அதாவது அந்த புயல் தொடர்ந்து வங்கக்கடலிலும் வந்து நீடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வரும் நாட்கள்ல சொல்றோம். அது பெரும்பாலும் அதற்கான வாய்ப்பு குறைவு. இருந்தாலும் அந்த புயலுடைய தாக்கம் ஏதேனும் இதுவரைக்கும் நம்ம இந்திய கடற்கரையோர பகுதிகள் வரைக்கும் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு நாளும் தகவல் உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எப்பொழுதுமே நீங்க எல்லா நாளும் வானிலை அறிக்கையை கேளுங்க. இன்னைக்கு மட்டுமே கேட்டு போகாதீங்க, தினந்தோறும் கேளுங்க. அப்போதான் வானிலையில என்னென்ன தகவல்கள் மற்றும் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நேற்றைய தினங்களில் கொடுத்த வானிலை அறிக்கை கேட்கலன்னா மறக்காம போய் கேளுங்க. அந்த புயல் பத்தின தகவல் மிக முழுமையாக நம்ம கொடுத்திருக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.